நாமும் கர்த்தரோட இருக்கிற ஐக்கியத்துல வளர வேண்டும். எப்படி வளரணும்னு கேட்டா, எப்போதும் அவரை மேன்மை பாட்ட ஒரு மனிதனாக நான் இருக்க வேண்டும். பாருங்க, பவுல் வந்து புதிய ஏற்பாட்டு நிருபங்களை பல நிருபங்கள் எழுதினவர், பல சபைகளை ஸ்தாபித்தவர், எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜபங்களுக்கு பதில் வந்திருக்கும் தேவனிடத்திலிருந்து. அப்படிப்பட்டவருடைய தீர்மானத்தை பாருங்களேன். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சாட்சியா இருக்கு இல்லையா? நாம கற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் பாருங்க, இது ஒரு வாழ்க்கை முறை. இது வந்து நீங்க நம்ம வந்து இது ஊழியக்காரங்க மாத்திரம்தான் இந்த சத்தியத்தெல்லாம் கேட்கணும் அப்படி இருக்கணும். இல்லை இல்லை, இது வந்து ஒவ்வொரு விசுவாசிக்கும் பொருந்தும். நம்ம எல்லாருமே அப்படித்தான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். எலியா என்பவன் தீர்க்கதரிசினால கிடையாது. எலியா என்பவன் நம்மை போல பாடுற மனுஷனா இருந்தும் ஜபத்துக்கு பதில் வந்துச்சு. அப்ப இது எல்லாருக்குரிய சத்தியமா இருக்கிறது. நானும் இதை என் வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில அனுதினமும் எப்பொழுதும் இதை சிந்திக்கிறவனாக நான் இருக்க வேண்டும். அங்க வாசிப்போம், கலாத்தியர் 6:14. நானும் யாரை பத்தி எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்து அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. நான் எதையாவது மேன்மை பாட்டுன்னா அவர்கிட்ட நிறைய இருக்குது, மேன்மை பாட்டுறது இருக்கு. அவரை பத்தி போட்டிருக்கு பிலிப்பியர்ல, மாம்சீகத்தின்படி அவருக்கு அவர் சொல்லிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. பரிசேயன், 8ஆம் நாள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர், எபிரேயன், அப்படி இப்படின்னு பல காரியம் இருக்கு பாருங்க. நியாயப்பிரமாணத்தின்படி கை கொண்டவன் அப்படின்னு பல காரியங்களை லிஸ்ட் பண்றார் அவர் வந்து. ஆனால் அதெல்லாம் நஷ்டம் குப்பையுமா எண்ணுகிறேன், அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் ஒன்று செய்கிறேன், நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம், சிலுவையில் அடிக்கப்பட்ட இயேசு. அதெல்லாம் சொல்றார், நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மையை பாட்டாதிருப்பேனாக. ஆமேன். இப்போ இதெல்லாம் இவங்களுக்கு எப்பவுமே இவர் பேசுனா இவர் ஊழியத்தை பெருசாக பேசலாம், அப்படி என்ன செய்யலை, பேசலை. அடுத்து வாசிப்போம். இன்னும் 2 வசனத்தை வாசித்து முடிக்க போகிறோம். எரேமியா 9ஆம் அதிகாரம் 23, 24 வசனத்தை வாசிப்போம். ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாட்ட வேண்டாம். பாருங்க, சில வேளைகள் நம்ம சாட்சி சொல்கிறோம் கர்த்தருக்காக, நான் இப்படி இருந்தேன், கர்த்தர் இப்படி ஆக்குனாரு, அதில் தவறு கிடையாது. கர்த்தரை தான் நம்ம மையப்படுத்துகிறோம், சரிதானே? அவர் செய்த காரியங்களை சொல்ல வேணாம்னு நான் என்ன செய்யலை, சொல்லலை. ஆனால் உள்ளுக்குள்ள ஆள் எப்படி இருக்குன்னு நான் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன். அங்கே போட்டிருக்கு, ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாட்ட வேண்டாம், பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாட்ட வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாட்ட வேண்டாம். வாசிப்போம். மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாட்ட கடவன். மேன்மை பாட்டுகிறவன் என்ன செய்யணும்?
கிருபை செய்கிற அந்த கர்த்தர் அவரே என்பதை அறிந்து உணர்ந்திருக்கிறோமே, அவர் அறிஞ்சிருக்கிறோமே, அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் கொடுத்த கிரயம் என்ன, அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது, அவருடைய கிருபை எவ்வளவு பெரியது, அவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியது, அவருடைய தயவு எவ்வளவு பெரியது, அவரை குறித்து மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வாசிப்போம். இவைகளில் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ரத்தத்தால இலவசமா நீதிமான் ஆக்கப்பட்டோன்றது உண்மைதான். ஆனால் இப்ப கர்த்தர் எது மேல பிரியமா இருக்காருன்னு கேட்டா, இப்ப இந்த மனுஷன் ஜெபிக்க வரும்போது தாம் பிரச்சனையை தான் பெருசா நினைக்கிறானா? இந்த மனுஷன் தன்னுடைய அழுகையும் தன்னுடைய ஜெபத்தையும் தன்னுடைய உபவாசத்தையும் தான் பெருசா நினைக்கிறானா? ஜெபம் பண்ணணும், உபவாசிக்க வேண்டும், தசமா செலுத்த வேண்டும், எல்லாம் நல்லதுதான், தவறு கிடையாது. ஆனா அதை குறித்து ஒரு மேன்மைப்பாட்டில் இருக்கக்கூடாது. அந்த ஜெபத்துக்கு நான் வருவதற்கு அந்த தகுதியை கொடுத்தாரே, என்னை நீதிமான் ஆக்கினாரே, அதற்காக ரத்தம் சிந்தினாரே, அதன் நிமித்தமாக பதிலை சம்பாதித்து வைத்தாரே, அந்த ரத்தத்தை குறித்து, அவரை பாடுகளை குறித்து, அந்த கர்த்தரை குறித்து நான் மேன்மைப்பாட்டா இருக்க வேண்டும். ஏன் கிரியையில கிடையாது. அப்படி அப்படி எப்போதும் நான் கர்த்தரை குறித்தே மேன்மைப்பாட்ட ஒரு மனிதனாக மாற வேண்டும். நல்லா கவனிங்களேன். அதாவது இப்படி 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 ஒரு நீதிமான் இருக்கும் பொழுது வேதம் சொல்லுது, சங்கீதம் 34:15 நம்ம வாசிருக்கிறோம். சங்கீதம் 34:15 கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. சரியா? இப்போ நாம் வந்து யாரோ ஒருத்தவங்க, நாம் வந்து ஒருத்தவங்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறோம், அவங்க அதுக்கு செவி சாய்ச்சி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிறேன் கண்டிப்பாக அவங்களுக்கும் நமக்கும் ஒரு ஐக்கியம் இருக்கும். ஆமென். நம் மீது ஒரு அவங்களுக்கு ஒரு நம்மோட ஒரு ஐக்கியம் இல்லை அப்படின்னா நிச்சயமாக அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நாம் சொல்வதற்கு அவங்க செவி சாய்க்க போவது இல்லை. அப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எப்போ வந்து அந்த ஐக்கியம் வந்து அதிகமாகுதோ, அது இன்டிமேட் ஒரு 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 உறவாக ஐக்கியமாக இருக்கிறதோ, அப்போ அவங்க நமக்கு ஆழமாக செவி கொடுப்பாங்க. ஆமீன். அப்போ நான் சொல்லுகிறேன், நாமும் கர்த்தரோட இருக்கிற ஐக்கியத்தில் வளர வேண்டும். எப்படி வளரணும்னு கேட்டால், எப்போதும் அவரை மேன்மை பாட்ட ஒரு மனிதனாக நான் இருக்க வேண்டும். என்னோட பேச்சில், என்னோட சிந்தையில், நான் ஜெபத்துக்கு போகும்போது எப்போதும் அவர் இன்னார் என்பது அவருடைய கிருபையை குறித்து அதை சிந்தித்து அதை மேன்மைப்பாட்டாக இருக்கும் பொழுது நான் சொல்கிறேன், அப்படிதான் ஐக்கியத்தை டெவலப் ஆகணும் பாருங்க. எப்போதும் கர்த்தரை அப்ரிசியேட் பண்ணுறோம், அவர் செஞ்ச காரியங்கள்லாம் நினச்சி நினச்சி அவரை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படி செய்யும் அவரை துதிக்கிறோம். அப்படி செய்யும் பொழுது நாம் ஒன்று செய்கிறோம், ஐக்கியத்தில் வளர்கிறோம். நான் சொல்கிறேன், நாம் ஐக்கியத்தில் அதிகமாக வளர வளர சும்மா இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி அவரோட கூட பேசி அந்த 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 உறவுல அந்த ஐக்கியத்தில் வளரும் பொழுது நான் சொல்கிறேன், கர்த்தருடைய செவிகள் உங்களுக்கு ஆழமாக திறக்கும். ஆமென். பெரிய ஒரு தொடர்பு இருக்கு பாருங்க. இந்த மனுஷன் தான் கிரிகளை பெருசாக வச்சு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. கர்த்தரை மேன்மை பாராட்டுற ஆளாக இருப்பான் நான் என்றால், அப்படி மேன்மை பாராட்டி கொண்டே கர்த்தர் ஐக்கியத்தோடு இருப்பான் என்றால், நான் சொல்றேன், அந்த மனிதனுடைய ஜெபங்களுக்கு கர்த்தருடைய செவிகள் ஆழமாக திறக்கிறது. அந்த மனிதனுடைய ஜெபங்களுக்கு பதில் வருகிறது. ஆமென். Praise the Lord.